ஒரு முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம். செங்கவிளை பகுதி, கேரளா தமிழ்நாடு எல்லை பகுதி. வணக்கம் முதலாளி, எப்படி பழம் என்ன விலை
பழம் கிலோ முந்நூறு.
கிலோ?
முந்நூறு.
முந்நூறுரூவாயா?
ஆ,
சரி, இந்த பழத்துக்கு பேர் என்ன?
இது நாஞ்சில் பழம்.
ஆ, நாஞ்சில் பழமா?
நாஞ்சில் பழம். ஆமாம், நாஞ்சில் பழம்.
நாஞ்சில் பழமா? வேற ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க.
அது எனக்கு தெரியாது.
அப்படியா? எப்படி டேஸ்ட்டு? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
சாப்பிட்றீங்களா?
எப்படி சுவை எப்படி இருக்கும்?
சாப்பிட்றீங்களா நீங்கள்?
நான் சாப்பிட பின்ன நீங்கள் நான் சாப்பிட்டா உங்களுக்கு நஷ்டம் ஆயிரும். ஒரு கிலோ நா நானூறுரூவா இல்லையா?
இல்லை, அது பிரச்சனை இல்லை.
நானூறு தானே? ஒரு கிலோ நானூறு தானே?
முந்நூறு.
முந்நூறுரூவா.
ஆமாம்
ஒரு பழம் பத்து ரூபா விலை ஆயிரும், அப்படிதானே?
ஆமாம்,
பத்து ரூபாய் பழத்தை நான் சாப்பிட்டு உங்களுக்கு வேஸ்ட் ஆகணும் எப்படி?
அது பிரச்சனை இல்லை. நான் கூலி.
இதுக்கு பேர் நாஞ்சில் பழமா?
ஆமாம்,
ஆ சரி.
கூலி கிடைக்குது.
ஓ, நீங்கள் கூலிக்கா?
ஆமாம், ஐநூறுரூவா இருக்குது.
ஒரு நாள் கூலி எவ்வளோ உங்களுக்கு? ஐநூறுரூவா கூலியா? அப்போ அப்போ நானும் உங்கள் கூட வியாபாரத்துக்கு வந்தால் எனக்கு சம்பளம் எவ்வளோ தெரியும்?
என்ன காலம் ஏழு ஏழு மணிலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரை வேலை செய்தால் ஐநூறுரூவா இல்லையோ.
ஐநூறுரூவா இல்லையா? எனக்கு நானூற்றம்பது ரூபா தான், ஐம்பது ரூபா உங்களுக்கு. எப்படி என்ன கூட எடுப்பீங்களா?
நான் கொத்தனார்.
கொத்தனாரா?
இந்த சைடு என்ன பிபி அடிச்சு பிபி அடிச்சு அப்படி.
பிபியா? பிபி, ரத்த ப்ரெஷர்.
ஆமாம், ஆ ரத்தக்கொடி
ப்ரெஷர்னா ரத்த கொதிப்பு. ரத்த கொதிப்புனால முதல்ல கவனிக்கல இல்லையா?
இல்லை, முதல்ல கேள்வி
முதல்ல கவனிச்சிருந்தா அந்த அளவு போயிருக்காது. இப்போ கன்றாக்கா இருக்கிறான், அப்படிதானே?
இல்லை, நான் கண்ட்ராக்டர் தான்.
கன்றாக்கா இருந்தல்ல?
ஆ, ரியாதில் கண்ட்ராக்டர்,
எங்க ரியாதா?
சவுதியில். அதுவும் ஆமாம், இருபத்தேழு வருஷம் இருந்தது.
வெளிநாட்டில் கன்றாக்கா இருந்தவாரா? அப்போ இருபத்தேழு வருஷம் கன்றாக்கான வரவு காசு ஒன்றும் ஒதுக்கலையா?
முந்நூறுரூவா.
முந்நூறா?
അതെ, പൈസ വേണം.
சரி, முதலாளி எப்போ வருவார்? கடை முதலாளி
അവരൊരു അരമണിക്കൂർ.
அரை மணிக்குள்ளே வருவார் இல்லையா? சரி, கன்றாக்கா இருந்த பிறகு ஏதாவது காசுகளை ஒதுக்கி சேமிச்சலா?
ആ, ஆண்டவன் புண்ணியத்தினால ஆண்டவன் புண்ணியத்தினால
ஆ ஆ சேமிச்சியா?
ரெண்டு நிலை பில்டிங் வச்சு மகளை പിന്നെ சிவில் இன்ஜினியரிங் இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்து ஆறு மாதம் ஆச்சு.
ஆ கல் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஆ ஆ ஆ சரி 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 சரி
நாலு மாதம் பிளாங்கண்டிருக்கேன். ரெண்டாவது எம்காம்
சரி
சென்னையில் இருக்கிறான், அக்கௌண்டன்ட்டு.
சரி சரி. நமக்கு ஒரு பொழுதுபோக்கு இருக்குது இங்கே.
ஆமாம், பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு.
அல்லாத பிழைக்கிறது வழியெல்லாம் இருக்குது இருக்குது இருந்தாலும் நமக்கு ஒரு நேரப்போக்கு, நாலு ஆள்கிட்ட பேசலாம் இல்லையா?
ஆ இருக்கு.
அப்படி ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம், அப்படி இல்லை இல்லை, அது ஐயோ.
வீட்டில் தூங்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காது, அப்படி தானே? இப்போ அங்கே வந்தாச்சுன்னா நான் இப்போ உங்கள்கிட்ட பேச ஒரு வாய்ப்பு கிடாச்சு. வீட்டில் இருந்தால் என்ன பண்ண முடியும்?
ஆமாம், இல்லை இல்லை, ஒன்றும் ஆமாம்
ஒன்றும் பண்ண முடியாது. மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பத்து ஆளை பார்க்க நேரம் மனசுக்கு ஒரு சந்தோஷம், அப்படி தானே?
ஆமாம்.
சரி, நல்ல பாட்டை தான் பாடுகளா?
பாட்டு எனக்கு
வராது.
திக்குவாங்க.
திக்குவாயா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போ கதை ஏதாவது சொல்லுவீங்களா? புராண கதைகள்?
இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை இல்லையா?
நம்ம சொல்கிறது என்ன
சரி, இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுவீங்களா?
யாரு?
இளம் தலைமுறை இன்னும் வருங்கால சந்ததிகள் இருக்குல்ல, சின்ன பிள்ளைகள், அதுகளுக்கு அறிவுரை சொல்லுவீங்களா?
ஆமாம்,
நீங்கள் பட்ட பாடுகள் எல்லாம்
அது அது நான் பட்ட பாடை பற்றி அவங்கக்கிட்ட நான் எப்போதும் சொல்லுவேன்.
சொன்னா சொல்லுவியா? ஆ
காலமாக எழுந்து நான் அன்னைக்கு കൃഷി பத்தாம் கிளாஸ் முடித்து டியூட்டருக்கு போக அந்த காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு எழுத முடியல.
ஆ ஆ ஓ, தோற்ற பாடம் எழுதி எடுக்க முடியல. ஆ, பணம் இல்லை, ரொம்ப கஷ்டம் இல்லையா?
அப்போ பணம் இல்லை. ம் பணம் இல்லை.
ஆ, கொத்த வேலைக்கு போய் இன்னைக்கு இந்த அளவில் வந்திருக்கு.
ஆமாம், அப்படி நான் கொத்த வேலைக்கு போய். ஆமாம், இந்த அளவு.
அதனால் நீங்களாவது படிச்செடுத்து நல்லா இருங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆ ஆ சரி
ஆமாம், சொல்லுவேன். இது அரை கிலோ.
சரி, பக்கத்தில் ஒரு முதலாளி இருக்கார், பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, வாங்க.
சரி, நம்ம முதலாளி பார்ப்போம் இனி.
நீ
சரி சரி, முதலாளி வியாபாரம் எங்கே உண்டு?
அதான் அடுத்த முதலாளி தான்.
அவரை காட்டாமா?
அவரை அவரை காட்டுங்க, தைரியமாയിട്ട് காட்டுங்க.
சரி தலைவரை, எப்படி இவரை முன்னாலே பழக்கம் உண்டா?
இந்த ஆளா இந்த ஆளா நல்ல பழக்கம்.
நல்ல பழக்கமா?
ஓ நல்ல பழக்கம்.
ஆ, எப்படி இவர் ப பழகிறது எப்படி எப்படிப்பட்ட ஆள்?
ஆ
பழகிறது எப்படிப்பட்ட ஆள்? ஆ சொல்லுங்க.
சொல்லட்டா?
லாட்ரி கச்சவடம் செய்ய லாட்ரி கச்சவடம் செய்து
பார்த்தீங்களா, அவர் ஒரு முதலாளியாக இருக்காரு.
அவரா நம்ம தான் தான் தாவிட்டு தான் போறது.
நம்ம வாண்டி வாண்டி நம்ம இன்னும் எப்படி தான் இருக்கோம். நம்ம தலையிட்டோம் பாரு, அவரு அப்படி ஏசியில் இருக்காரு.
ஆ இந்த ஆளு ஏழைக்கு கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு முடிஞ்சாச்சு. கூப்பிடாரா?
இல்லை, என்ன விളിச்சல்ல, என்ன விളിச்சல்ல, உங்களை விളിச்சாரா?
ஆ ஓ
தலைவரா ஏமாற்றி போட்டியாளா? ஆ, ஒரு மாதம் தான்ச்சா?
ஒரு ஒரு மாசம் தான் ஆகும். ஆ
பத்தாச்சூறு வரைக்கும் அந்த யூடியூப் சேனல் இது.
அதோட நீ கல்யாணம் கழிச்சு வாங்க.
சரி, அப்போ தான் ஒன்று செய்வோம்.
ஓ ஃபேமஸ் ஆன
இன்னைக்கு என்ன செலவு இருக்கு, நான் ஃபங்க்ஷன் வச்ச போகிறேன். தலைவரா என்ன பிரியாணி வேணுமா, என்ன வேணும்? அவர் நமக்கு தரல, நம்ம கொடுப்போம், நம்ம கொடுப்போம்.
நமக்கு
சரி, பார்சல் வாங்கிட்டு கடைக்கு போமா? ஆ,
ரெண்டு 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 பார்சல் இருக்கு.
ரெண்டு பார்சல் வேணும்.
ஆ அந்த ஆளுக்கும் ஒய்ஃபுக்கும்.
ஆ, அது மனைவி நம்மளை கூப்பிடலாதனால ஆளுக்கு கொடுக்கறது, இவருக்கு மட்டும் கொடுத்தா மதி.
இந்த ஆளுக்கு மட்டும் மட்டும் போதும்.
நம்ம கூட்டா சொன்னா அன்னைக்கு எப்படியும் குறைஞ்சது அஞ்சூறுரூவா கொடுக்கா இருக்க முடியுமா?
ஆமா ஆமா.
நூறுரூவா கொடுத்தா கண்டுபிடிப்பேன், மற்ற தின்ன பைசா தரலன்னு சொல்லுவேன். ஐநூறுரூவா கொடுக்கணும் அவருக்கு. அதனால நமக்கு இன்னைக்கு ஒரு நூற்றம்பது ரூபா பிரியாணி வண்டி கொடுப்போம். ஆ சரி, அப்போ உங்களை விളിச்சாரா?
ஓ அங்கே கூப்பிட்டாரு, போயாச்சு.
போய் போனியா?
போயாச்சு.
சரி, அப்போ அவருக்கும் உங்களுக்கு உள்ள பழக்கம் மறக்க முடியாத சம்பவங்களை சொல்லுங்க. மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்க,
சொல்லட்டா நான்.
நல்லா உயர்வா சொல்லுங்க.
காப்பாத்துக்கோ கடவுளே.
ஐயோ படைச்சவனே காப்பாற்றிக்கோ.
இல்லை, கானம் வேணாம், கானம் வேணாம்.
அவரு கான
காயகன் காயகன் காய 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 கந்தர்வன் காய கந்தர்வன் கான கந்தர்வன் கான கந்தர்வன்.
கான காயகனா காய காயகனா காயன கந்தர்வனா? கான கந்தர்வன், கான கந்தர்வன். அப்போ அவரு அவரு கல்யாணத்துக்கு பாடினால ஒரு பாட்டு தொடங்குங்க, அவராச்சும் பாட வைப்போம்.
ஒரு பாட்டு பாடுங்க. பாடு, നിങ്ങൾ பாடு.
நீங்க நீங்க தொடங்குங்க, நான் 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 பாடு.
எனக்கு தெரியாது.
ஏன் ஆத்தி இவனுக்கு சொல்லுங்க, இவன் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கோடீஸ்வரன். இவன் ரொம்ப
அப்படியா?
ஆமா.
எப்படி எப்படி இருக்கு?
இல்ல சாரு, சார் ஒரு காரியம் கேட்டிല്ല.
ஆ ஆ ஆ
ஊனமுற்ற ஆளாம். ആ ആ ആ മാപ്പ് കേട്ടില്ല. അവർ വണ്ടിയിൽ യാത്ര ചെയ്യുന്നത് യൂണം ഈ വണ്ടിയിൽ അവർ സേഫ്റ്റി, അവരുടെ ജീവിതം ഈ വണ്ടി.
அது ஆனால் ஊனமுற்றதாக பிறக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் வேணும்.
ആ
ஆண்டவனை பாக்கியம் இருந்தால் ஊனமுற்றதாக பிறக்க முடியும், அப்படிதானே?
അത് അതുകൊണ്ടാണ് അവർക്ക് ഈ കഴിവ് കൊടുത്തിരിക്കുന്നത്, ദൈവം കൊടുത്തിരിക്കുന്നത്.
ஏன்னா நம்ம நடந்து நடந்து கஷ்டப்படும். அவர் சிம்மாசனத்தில் இருக்காரு,
എന്താ എടുത്താ കേട്ടതാ വണ്ടിയിல.
സിംഹാസനത്തിൽ.
சிம்மாசனத்தில் இருக்காரு ஆண்டவர். அவர் அந்த அளவு உயர்த்தி வச்சிருக்காரு பார்த்தீங்களா?
ഇപ്പൊ ഒരു ജോ ഇപ്പൊ ഒരു ജോഡി കൂടെ കിട്ടിയാச்சு. ആ ജോഡിയും കിട്ടിയാச்சு.
ஜோடியும் கிட்டியாச்சு. அது மட்டும் இல்லை, அவருக்கு நமக்கு தலைவரை நமக்கு வேலைக்கு தான் சம்பளம், அவருக்கு அரசாங்கம் தனியாக பைசா கொடுக்குது.
മെത്ത ആ தனியா பைசா அவர்தான் அவர்தான்.
அந்த பாக்கியம் அவருக்கு இருக்கு, நமக்கு இருக்கா?
நம்ம கவர்மெண்ட் பைசா வச்சுட்டு பറ്റുமா?
பார்த்தீங்களா? அவருக்கு சும்மாவே பைசா கொடுக்குது அரசாங்கம், நமக்கு அந்த பைசா இல்லை.
பைசா
അത് അവർക്ക് ജീവിക്കണ്ടേ?
அதனால அவரை நம்ம பாக்கியசாலின்னு தான் சொல்லணும்.
ഓ ഭാഗ്യശാലിയാണ്
பாக்கியசாலி பாக்கியக்குறி வித்துட்டும் இருக்காரு.
അവർക്ക് തന്നെ ലോട്ടറി അടിച്ചിരിക്കുന്നത്.
அப்படியா?
எங்க போனாலும் எங்க போனாலும் ஒரு வெகுமானம் உண்டு, வெகுமானம் கிடைக்கும்.
பகுமானம் உண்டு, பகுமானம் உண்டு. இவருக்கு லாட்டரி அடித்த பைசா உலக வங்கியில் போட்டிருக்க தகவல் வந்தது. உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஒரு ஆள் சொல்லிச்சு, இவருக்கு லாட்டரி அடிச்சிட்டு உண்டு, வெளியே காட்ட மாட்டாரு, எல்லாம் உலக வங்கியில் போட்டிருக்காரு, உண்மையா பொய்யா? உங்களுக்கு நீங்கள் அறிஞ்சீங்களா?
நமக்கு நம்ம நமக்கு செல்ல செல்ல மாட்டேன்.
ஆ, என்னட்ட ஒரு ஆள் சொன்னதா, என்னட்ட ஒரு ஆள் சொன்னதாக.
நம்ம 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 நமக்கு பங்கு வரணுமா? ஆ பங்கு வரணுமா? அந்த செல்ல மாட்டேன்.
ஆ நம்ம என்ன பங்குன்னா கடன் கேட்போம், ஒரு பத்தாயிரம் ரூபா பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுங்கன்னு கேட்போம்.
ஓ
ஒரு கோடி அடிச்சதா தகவல் எனக்கு உண்டு. சரி சரி, வேற ஏதாவது கதை இருக்கா?
வேற ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ம் நான் ஒரு பாட்டு பாடுங்க வினோதா,
நீ அவர்கிட்ட ஒரு பாட்டு பாட கேட்போம். சரி தலைவர
இப்ப இப்ப நான் பாடு.
ஒரு பாட்டு பாடு. ஒரு பைக் தட்டா, பைக் தட்டுறா, பைக் தட்டுறா, பைக் தட்டுறா.
தலைவர தலைவர் அழகாட்டு ஒரு பாட்டு பாடுங்க. தலைவரை அழகா ஒரு பாட்டு பாடுங்க தலைவரை.
அழகான பாட்டு பாட இப்ப தெரியாது.
സാറേ ഇപ്പുറം ഇങ്ങനെ സാറേ,
ஏன் அழகான பாட்டு பாட இப்ப தெரியாது.
ஆ நான் நாலு வரி பாடுனா
ഇങ്ങനെ ഇങ്ങനെ വെച്ചു കൊടു സാറേ.
நாலு பேர் பாட அவ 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 பேக் பேக் இருக்கிற ஆள் நல்லா
ആ പാട്.
இவர் பாடுவாரா?
பாடுவேன். பேக் இருக்கிற நல்லா பாடுவேன்.
அந்த அந்த ஆளு தான் பாடும்,
நல்லா பாடுவாரா?
அந்த ஆளு அந்த ஆளு
அந்த ஆள் காயகன்.
சரி, நம்ம எல்லாம் சேர்ந்து பாடுவோம்.
அந்த ஆள் நல்லா அல்ல
ஆ
கானமேளா ட்ரூப் போனது, கானமேளா ட்ரூப் போனது.
அந்த ஆள் நல்லா பாடுவேன்.
நம்ம எல்லாம் சேர்ந்து பாடுவோம், நானும் பாடுவேன்.
ஆ பாடு
அப்போ காயலுங்காயிரம் படத்துல இருந்த ஒரு பாட்டு, காயலுங்காயிரம்.
காயலு கயிறு அது அவன் அறியும்.
ஜெயின் ஜெயின் தானே பாடுனா? ஜெயினா சரராந்தல் துளிகாணும் முகிலின் குடிலா, அப்படிதானே?
ശരരാന്തൽ തിരു മുകിലിൻ കുടലിൽ പൂമന്തി പെണ്ണുറങ്ങാൻ കിടന്നു.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ആ ഇവിടെ നല്ല പാട്. ശരരാൻ
பாக்கி அதை பாரு பாக்கி பின்னாடி இருக்கிற
பாடு பாடு.
சரராந்தல் குடிகாணும் மு முகிலின் குடிலா, முகிலின் குடிலா, அதான் முஸ்லீம் குடிலா,
ஆள் பாடு.
അല്ല മുസ്ലിം വരത്തില്ല. മുകിലിൻ മുകിലിൻ കുടിലിൽ
முகிலின் குடல், முகிலின். எனக்கு தமிழ் தமிழாக்கம் நல்லா தெரியாது.
പൂവന്തി പെണ്ണുറങ്ങാൻ കിടന്നു.
கிடந்தும். ஆ சிறையங்கிளின் படம் இல்லையா?
ആ എനിക്ക് അത്ര അറിയാവുള്ളൂ പാട്ട്. ആ ശരി.
சிறைங்கிள் தானா? அதான் காயலுங்காயிரமா?
അത് ഏത് കായലും കയറും.
காயலுங்காயிரம். யாரு நடிகர்? யாரு?
നസീറിൻ്റെ പടം. ആ ജയന, നസീറ ജയന
நசீரா? ஜெயனா?
நசீர் நசீர்
നസീർ.
சரி சரி தலைவரா, ரெண்டு பேரும் பாடுங்க.
இல்லடா நம்ம
இவர் பாடினா நல்லா இருக்கும். பாடுங்க தலைவரே.
எனக்கு பாட மூடு இல்லை.
பாடு.
மூடு இல்லை, நாங்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பாடுவோம்.
எனக்கு தொண்டை இருமலு, தொண்டை இருமலு.
வா நம்ம இருக்கல, நம்ம இருக்கல, பாடுங்க பாடுங்க.
நம்ம எல்லாம் சேர்ந்து பாடுவோம். குரூப் குரூப் பாட்டு.
நீ தொடங்கு, நீ தொடங்கு, நீ தொடங்கி வை
அவருக்கு அவருக்கு நல்ல பாட தெரியும். அவன்
நீங்கள் தொடங்குங்க
வினோதை, நீ தொடங்கு,
பேக் பேக்கில் இருக்கிற ஆளு வந்து
தொடங்கு
தலைவரா.
പിന്നെ காரமலை ட்ரூப்பில்
வினோத.
ഇതാണ് പൊത്തിങ്കൽ
போடும்,
தானே மேலே குரூப்பில்
കഥ പൊട്ടുതൊട്ട ഹിമവൈശൈരാഗ സംഘർഷ
காரமலை ட்ரூப்பில் போடும்.
எப்படி எப்படி?
ஸ்டார் சிங்கர் ஸ்டார் சிங்கர்ல பாட போன
ആ പാട്ട് പാട്.
அப்படியா?
സ്റ്റാർ സിംഗറിലെ പാടിയ ആള് അവര് അവര്
ஸ்டார் சிங்கர்.
சரி, நேரம் போகுது, ஆட்கள் பார்க்காது நம்ம வீடியோ.
പാട് പാട് പാട്.
தொடங்கி ஆ காயகன்.
ஆ தொடங்க தலைவரே.
தொண்டை இருமல்.
இருமலை செய்ப்பவனே பாக்கவான்னு படைச்சவன் சொல்லியிருக்காரு.
ആ പാട്.
பாடுங்க.
ഇതിൽ ക്ലിയറായിട്ട് പോകും. പാട്.
நம்ம நாளை காணுமா காண மாட்டோமா?
ஆனா கூட பாடுங்க.
ஆ நானும் பாடுவேன்.
ആ പാട്.
ஆறு பாடு.
ആ അവർ പാട്.
ஆ நான் பாடுவேன். என்ன பாட்டு?
சித்திர തോണിയിൽ അക്കരെ പോകാൻ
പോകാൻ എത്തിടാമോ
எத்திடாமோ
എത്തിടാമോ പെണ്ണ്.
പെണ്ണെ,
பெண்ணே, சிறையிங்கிளிலே பெண்ணே, சிறிய சிலங்கை கெட்டிய பெண்ணே. ஆ.
ചിത്തിര തോണിയിലക്കരെ പോകാ.
ஆ, ஓ, ஓ. ஆ.
നിന്നെ കണ്ടാൽ മയങ്ങി നിൽക്കും തോണി, നിന്നെ കാണാതിരുന്നാൽ മയങ്ങി മയങ്ങും തോണി.
மழுங்கி நிற்கும் தோணி, நின்னை காணாதிருந்தால் மடிச்சு நிற்கும் தோணி. ஆ
കരയിൽ നിന്നും കരകയറ്റി കരകയറ്റി നിന്റെ
ஆ ஆ
பாடி கூட
കടക്കൽ.
பாட்டு மறந்து என்ன மறந்து தலைவரே, தீர்ந்தா பாட்டு.
ആ പാട്ട്.
சரி, அப்போ அப்படியே ஒரு டாட்டா சொல்லுங்க.
Okay, tata tata, bye bye bye.
okay, வெற்றி உண்டாகட்டும். Okay.